இன்னைக்கு இளைய சமூகம் வந்து வாழ்க்கை ஆரம்பிச்சு ஒரு சில மாதங்கள்ல பிடிக்கல, சண்டை சச்சரவு, நிம்மதியை தொலைச்சி காலி கோர்ட்ல எத்தனையோ வழக்கில் தேங்கி இருக்கிறத பாக்குறோம். வெளிப்படையாக பேச மாட்டாங்க, எல்லாத்தையும் உள்ளுக்கு வச்சு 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 வெந்து வெந்து இருப்பாங்க. இப்படியான சந்தர்ப்பங்கள்ல கிட்டத்தட்ட அந்த ஆய்வு சொல்லுது, மரணிச்சதுல இருந்து 3 மாசத்துக்குள்ள இப்படியான மரணங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு. தீங்கு வராம, குளிர் படாம, கஷ்டங்கள் வராம அணைச்சு கொள்றது போல உங்களோட பெற்றோரை நீங்க தாங்கி கொள்ளுங்க, அணைச்சு கொள்ளுங்கன்னு குர்ஆன் சொல்லுது. ஏன்னு கேட்டா இது சம்பந்தமாக நாங்க தேடி பார்த்ததுல விஞ்ஞானம் என்ன சொல்லுது, மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா 2 வகையான ஆய்வுகள் எங்களுக்கு கிடைச்சிச்சு. ஒன்று ஜெசீரா செஞ்ச ஒரு ஆய்வும், அதே மாதிரி அமெரிக்காவினுடைய ஆய்வாளர்கள் செஞ்ச பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வாளர் செஞ்ச ஒரு ஆய்வும் கிடைச்சி. இந்த 2 ஆய்வும் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, Meezan TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில நாங்க dehivala யில நடந்த ஒரு சம்பவம், ஒரு தாய் வயோதிபர் மரணிக்கிற செய்தி வந்து அவரை கணவனுக்கு கிடைக்குது, தன்னை லைஃப் பார்ட்னர் மௌத்தாகியாச்சு அப்படின்னு. அந்த கணமே அவரும் மௌத்தான ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களை பார்க்க முடிஞ்சு. எல்லாரும் திரும்பி பார்க்காத ஒரு விஷயம்தான், எல்லாருமே கவலைப்பட்ட ஒரு விஷயம்தான். இப்படியான ஒரு துயரம், ஒரு மரணன்றதை விட இந்த மரணத்துக்கு பின்னால இருந்த காரணம் அது ஒரு வரலாறாகத்தான் நான் பார்க்கிறேன். இது சம்பந்தமான காணொலி தான் இது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியா மட்டும் இல்ல, ரொம்ப கவலைக்குரிய, ரொம்ப துக்கத்துக்குரிய விஷயமாகத்தான் பார்க்கப்பட்டுச்சு. இவ்வளவு தூரம் காதலா, இவ்வளவு தூரம் நெருக்கமாக இருந்தாங்களா அப்படின்னு ஒரு விஷயம். ஏன் இதை பத்தி பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லார வீடுகள்லையும் வந்து வயோதிபர்கள் இருப்பாங்க. இப்படியான ஒரு விஷயம் ஒரு எமோஷனால ஒரு விஷயமாக மட்டும்தான் பார்க்கப்படுதா? இதுக்கு பின்னால ஏதாவது விஞ்ஞான ரீதியான விஷயங்கள், வைத்திய ரீதியான, வைத்தியத்துறை சார்ந்த ஏதாவது விஷயங்கள் இருக்குதா என்ற மார்க்க ரீதியான பல்வேறு விஷயங்களை தான் அந்த காணொலி நாங்க பார்க்க போறோம். உண்மையிலே நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம், வாழ்க்கை தொடங்குற இடம், வாழ்க்கையை சேர்த்து வைக்கிற, இதயங்களை சேர்க்கிற இடம் தான் திருமணம் அப்படின்னு சொல்லி. ஆனா அது மரணத்தையும் சேர்த்து வைக்கும் அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையிலே எவ்வளவு தூரம் அன்போட ஆதரவோட இந்த தம்பதி வாழ்ந்திருப்பாங்கன்றதுக்கு இது ஒரு சான்று. உண்மையில இந்த மரணம் வந்து ஒரு செய்தி அல்ல, ஒரு சரித்திரம் என்றுதான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே தன் வாழ்க்கையோட இருந்து சுகதுக்கங்களை பங்கு கொண்டு கவலையில துக்கத்துல எல்லா நிலைகளிலும் ஒன்றாக இருந்து, சில தம்பதியை பார்ப்போம் இல்ல, எவ்வளவு வயசு போனாலும் எப்பவுமே பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? நாங்க சொல்லுவோம், இந்த வயசுல இதுகளுக்கு என்னடா இருக்கு அப்படின்னு மாதிரி. இப்படி பயணம் போறது ஒன்றாக, சுகதுக்கங்கள்ல ஒன்றாக, தூங்குறது ஒன்றாக, உண்றது ஒன்றாக, ஒரு நிமிஷம் கூட மனைவி தள்ளி போனா தேட ஆரம்பிச்சிருவார் இல்லையா கணவன். அப்படியான சில தம்பதிகளை நாங்க பாக்குறோம் இல்லையா? இப்படி இரண்டரை கலந்து வாழ்க்கை பயணத்துல எல்லா நிலைகளிலும் பக்கத்துல இருந்த மனைவி திடீரென்று மரணிச்சா அப்படின்னு ஒரு செய்தி கிடைக்கிற போது இதுக்கு பிறகு நான் வாழ்ந்தென்ன, என்னால் வாழத்தான் முடியுமா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அந்த காதல் கொண்ட அந்த இதயம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஃபங்க்ஷனே நின்று போகுது, இதுக்கு பின்னால் என்னால் வாழ முடியாது. அப்படியான ஒரு இரண்டரை கலந்த ஒரு தம்பதி என்பதுதான் நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். இது போல இன்னொரு பதிவு எகிப்துல நடக்குது. 12 வருஷங்கள் திருமணம் முடிச்சு எல்லா நிலையிலும் பக்கத்துல இருப்பாங்க. தொழிலுக்கு புருஷன் போனா கூட அவரோட சேர்ந்து இவ போவாம். அப்படி ஒரு கணம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. குட்டி போட்ட பூனை போல சுத்தி சுத்தி வருவா. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல திடீர்னு கணவன் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டாரு. அவருக்கு கிடைச்ச செய்தி கணவன் இறந்துட்டாரு. அப்போது இவ சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ இல்லாத உலகத்துல நான் எப்படி வாழ்வேன் அப்படின்ற ஒரு 2-3 முறை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறா. உடனடியாக இவக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையாகி ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. இவவும் இறக்கிறா. இப்படி ஆங்காங்கே மிக நெருக்கமாக அந்யோன்யமாக வாழ்ந்த தம்பதிகளுக்கு இப்படியான பிரச்சனை வரதை நாங்க பாக்குறோம். ஏன் இதை பத்தி பேசணும்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இளைய சமூகம் வந்து வாழ்க்கை ஆரம்பிச்சு ஒரு சில மாதங்கள்ல பிடிக்கல, சண்டை சச்சரவு, நிம்மதியை தொலைச்சி காலி கோர்ட்ல எத்தனையோ வழக்கில் தேங்கி இருக்கிறத பாக்குறோம். அதுக்கு முன்னால இந்த தம்பதிகள் இப்படியான ஒரு நெருக்கமான இறுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்கன்னு பாக்குறதுல நமக்கு இதுல ஒரு சந்தோஷமும் இருக்கு, ஒரு மிகப்பெரிய மெசேஜும் இருக்கு. ஏன்னு திருமணம் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா, ஜவுஜ் அப்படின்ற ஒரு அரபுல ஒரு வார்த்தை இருக்கு. திருமணம் பற்றி எல்லா இடங்களிலும் ஹதீஸ்ல குர்ஆன்ல எல்லாம் பேசப்பட்ட ஒரு வார்த்தை ஜவுஜ் அல்லது ஜவுஜா. இந்த வார்த்தையுடைய மூணு சொல் என்ன தெரியுமா சொல்லுது? இதோட கருப்பொருள் என்ன தெரியுமா? இரண்டரை கலத்தல், நகமும் சதையுமாக உணர்வோடு கலத்தல், கள்ளங்கபடம் இல்லாம பழகுதல், பிரிந்து வாழாதிருத்தல், இரண்டரை கலந்து வாழ்த்தல் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த சோடி இந்த திருமணத்தினுடைய அடைவு என்னவோ அதை பேசியிருக்காங்க. தன்னை வாழ்க்கையிலும் சரி, தன்னுடைய வாழ்க்கை முடிவிலையும் சரி, எல்லா இடங்கள்லையும் நான் கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்கிறோம் என்ற ஒரு இலக்கணத்தை சொல்லியிருக்கிறாங்க. எனவே திருமணம் என்றது இதுதான், இப்படியான ஒரு நிலையில தான் நடக்கணும், இப்படித்தான் முடியணும் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு அகராதி. இன்னைக்கு சின்ன சின்ன கருத்து முரண்பாட்டுக்கெல்லாம் வெறுத்து கசப்பான விஷயங்களை சண்டையிட்டு காலி கோட்டுகளை நிக்கிறத பாக்குறோம். உண்மையிலே இந்த திருமண தம்பதியினர் இளம காலத்துல எவ்வளவு தூரம் அன்போடும் பாசத்தோடு வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? இது சம்பந்தமாக நாங்க தேடி பார்த்ததுல விஞ்ஞானம் என்ன சொல்லுது, மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா, இரண்டு வகையான ஆய்வுகள் எங்களுக்கு கிடைச்சிச்சு. ஒன்று ஜெசீரா செஞ்ச ஒரு ஆய்வும், அதே மாதிரி அமெரிக்காவினுடைய ஆய்வாளர்கள் செஞ்ச பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வாளர் செஞ்ச ஒரு ஆய்வும் கிடைச்சி. இந்த ரெண்டு ஆய்வும் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பேர் சொல்றது வந்து புரோக்கன் ஹார்ட் சிண்டம். இது எப்போதும் லைஃப் பார்ட்னர் நம்மோட இனி இல்லை, இனி தனிமையான ஒரு உலகத்தில் நாங்கள் வாழ போறோம்னு ஒரு செய்தி கிடைக்கும் பொழுது இவங்களுக்குள்ள தனிமையை உணர்ந்து ஹார்ட்டுக்கு உரிய கூறுகள், மார்பகங்கள் வலிக்கிற, நெஞ்சு வலிக்கிற ஒரு பிரச்சனை வந்து, மூச்சு திணறல் வந்து படிப்படியாக வந்து இக்தியாப் என்று சொல்லுகின்ற ஒரு வகையான சோர்வு, மனச்சோர்வுக்குள்ள போய் மன அழுத்தத்துக்கான ஹோர்மோன்கள் சுரக்க ஆரம்பித்து இதுக்கு பின்னால் இந்த உலகத்துல நான் தனிமையில் எப்படி வாழ்வேன் என்று ஒரு விஷயத்துக்குள்ள போறாங்க. அதனால சுவாச பிரச்சனை வந்து ஹார்டுக்கான பம்ப் பண்ணுகின்ற இந்த இரத்த குழாய்கள் அல்லது இரத்த நாளங்கள்ல பிரச்சனை ஏற்பட்டு கிட்டத்தட்ட அவங்க சொல்றாங்க குறித்த நேரத்துக்குள்ளேயே அதனுடைய அதிர்வின் வெளிப்பாடாக மனிதன் இறப்பதற்கு நேரிடலாம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞான ரீதியான மருத்துவ ரீதியான ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட 55 வயது முதிர்ந்தவர்கள் தொடக்கம் 65 இந்த காலப்பகுதிக்குள்ள இருக்கிற ஆண்களுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு கருத்தையும், அதே போல பெண்களுக்கும் வரலாம் ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுல வினோதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண்களை விட ஆண்கள் இறக்கிற வீதம் அதிகம், 18% என்று சொல்லப்பட்டிருக்குது. பெண்களை பொறுத்த வகையில ஒரு 16% அல்லது 15% தான் இறக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு அவங்க சொல்லுகின்ற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே ஆண்களை பொறுத்த வகையில இப்படியான வயது முதிர்ந்த காலத்துல வந்து எல்லா தயவுகளையும் பெண் செஞ்சு தரணும். சமைக்கிறதா இருக்கலாம், மாடு துவைக்கிறதா இருக்கலாம், பரிமாறிக்கொள்றதாக இருக்கலாம், ஆறுதல் சொல்றதா இருக்கலாம், பக்கத்துல இருந்து பாத்துக்கிற விஷயமா இருக்கு, எல்லாமே ஒரு ஆண் பெண்ணை தாங்கி நிக்கிறதுனால இப்படி இறக்கின்ற சந்தர்ப்பத்தில் அதை தாங்கிக் கொள்ள முடியாதனால உணர்ச்சி அதிர்ச்சி என்ற வகையில இவங்களுடைய உயிர் பிரியறதுக்கான காரணங்கள் அமையுது. பெண்களை பொறுத்த வகையில அவங்க அப்படியான விஷயங்களுக்கு போற வீதம் குறைவாக இருக்குது. காரணம் என்னன்னா, அவங்களோட எதிர்மறையான சிந்தனைகளை பேசி கதைச்சி அவங்க தீர்த்து கொள்வாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆண்களை பொறுத்த வகையில வெளிப்படையாக பேச மாட்டாங்க, எல்லாத்தையும் உள்ளுக்கு வச்சு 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 வெந்து வெந்து இருப்பாங்க. இப்படியான சந்தர்ப்பங்கள்ல கிட்டத்தட்ட அந்த ஆய்வு சொல்லுது, மரணிச்சதுல இருந்து 3 மாசத்துக்குள்ள இப்படியான மரணங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு. சில நேரங்களில் ஒரு மணி நேரத்தில் நடக்கலாம், அதே தினத்தில் நடக்கலாம், அதே கணத்தில் நடக்கலாம், அல்லது 3 மாதத்துக்குள்ள இது நடக்கலாம். இந்த செய்தி ஏன் உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னு கேட்டா, நம்ம எப்போது என்னத்தை யோசிக்கிறோம்னா, ஒரு மரணம் நிகழ்ந்து விட்டா இப்படியான வயதானவர்களுக்கு என்ன பிரச்சனை நடக்கும் என்பதை நான் சிந்திக்கிறதுல அந்த ஜனாசாவுடைய விஷயங்கள்ல நாங்கள் ரொம்ப பிஸியா இருப்போம். தயவு செய்து வயது முதிர்ந்தவர்கள் வீட்டுல இருந்தா முதலாவது அவங்களுக்கு ஒருத்தர் பொறுப்பா போட்டோம், அவரை சுத்தி என்ன நடக்குது, வேர்க்குதா, மூச்சு திணறல் நடக்குதா, சுவாசிக்க கஷ்டமா இருக்கா, ரொம்ப சோகத்துல இருக்கிறாரா, இப்படியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்து சம்பந்தப்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையில அனுமதிக்கணும். இது வந்து வெறுமனே ஒரு கதா கதிர் என்று சொல்லிட்டு போற விஷயம் கிடையாது. விஞ்ஞானம் சொல்லுது என்னென்ன காரணத்தால் இந்த விஷயம் நடக்குதுன்னு. உண்மையிலே இப்படி இரண்டரை கலந்து வாழ்ந்தவங்களுக்கு இப்படியான பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இதை தீர்க்கிறதுக்கான ஒரே வழி மருத்துவர்கள் சொன்னது என்னடா, அவங்களுக்கு பக்கபலமாக அன்பை காட்டி அந்த மனைவி எப்படி இவரோட வாழ்க்கையில் இருந்தாவோ அதே மாதிரி அன்பு பரிமாற்றம், துணைக்கு நிற்கிறது, அவங்களுக்கு அன்பு காட்ட, இப்படியான விஷயங்களை செஞ்சு கொள்ளுங்க, நிச்சயமா அந்த பிரச்சனை அவங்க கூடிய சீக்கிரம் வெளியில் வருவாங்க, மருத்துவ உதவிகளும் செய்து கொள்ளுங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆன் இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு கேட்டால், வஹ்ஃபல் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அன்புன்ற விஷயத்துல இருந்து நீங்கள் அன்பு என்ற இறக்கையை அவர்களுக்கு அப்படியே விரித்தி தாழ்த்தி அவர்கள் தாங்கிக் கொள்வீர்களாக என்று குர்ஆன் சொல்லுது. இங்க கவனிக்கணும் என்று கேட்டால், ஹஃபுல் என்றா விரிக்கிறதுக்கு சொல்ற, பணிக்கிறதுக்கு சொல்ற, ஜனாஹ்னு சொன்னா பறவையோட இறக்கைக்கு சொல்ற. அந்த பறவையினுடைய ஒரு கற்பனை நினைச்சு பாருங்களேன், தனது குஞ்சுகளோட எவ்வளவு அன்பாக ஆற தழுவி அணைச்சு கொள்ளும் பாருங்களேன், தீங்கு வராம, குளிர் படாம, கஷ்டங்கள் வராம அணைச்சு கொள்றது போல உங்களோட பெற்றோரை நீங்க தாங்கி கொள்ளுங்க, அணைச்சு கொள்ளுங்கன்னு குர்ஆன் சொல்லுது. ஏன்னு கேட்டா அவங்க இப்ப யோசிக்கிற ஒரே ஒரு விஷயம், கூட இருந்த மனைவி இல்லையே, கூட இருந்த கணவன் இல்லையே, நான் தனிமரமாக இருக்கிறேனே, இதுக்கப்புறம் நான் வாழ்ந்தென்ன என்ற ஒரு யோசனை வரும் பொழுதோ இப்படியான உடல் அவங்களை அறியாமலே ஏற்படுகிற மாற்றங்களால ஒரு உயிர் போறதுக்கான காரணமாக இருக்குதுன்னு விஞ்ஞானம் சொல்லுது, குர்ஆன் சொல்லுது. நீங்க அன்பையும் அரவணைப்பையும் பாசத்தையும் கொடுங்க, அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க வெளியே வருவாங்க என்பதுதான் உண்மை. உண்மையிலே மனைவி என்ற பாத்திரம் இருக்கு இல்லையா, அதுக்கு நிகரான உறவு உலகத்துல எதுவுமே கிடையாது. மற்ற எல்லா உறவுகளும் வந்து ஒரு தேவை குறித்ததாகத்தான் இருக்கும். உதாரணத்துக்கு நாங்க நோய்வாய்ப்பட்டவங்களா இருப்போம் வைங்களேன், தாயாக இருந்தாலும் வந்து பார்த்துட்டு போயிட்டு வா, சகோதரிகளாக இருந்தாலும் வந்து பார்த்துட்டு போவாங்க, சகோதரர்களாக இருந்தாலும் பார்த்துட்டு போவாங்க. மாலை ஆகும்போது சொல்லுவாங்க, நாங்கள் போயிட்டு வரோம், வீட்டுல சோழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இறுதி வரைக்கும் ஒரு குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி நம்மளுக்கு பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரே ஒரு ஜீவன் இருக்குமாக இருந்தால், மரணம் வரைக்கும் வருகின்ற ஒரு ஜீவன் இருக்குமாக இருந்தால் அது மனைவி அல்லது கணவன் தான். இந்த உறவை விட்டு போறது கிடையாது. இந்த உறவை எவ்வளவு தூரம் இஸ்லாம் வலியுறுத்துங்கன்னா, ஆடை என்று சொல்ற அளவுக்கு இறுக்கமானது, நெருக்கமானது. கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை. இவ்வளவு தூரம் இறுக்கமான பாசத்தையும் அன்பையும் பொழியிறவங்க தான் கணவன் மனைவி என்ற உறவுக்குள்ள. ஆனா இன்னைக்கு என்னென்னமோ காரணத்துக்காக இந்த உறவுக்கு எந்த அங்கீகாரமும் இல்லாம ஏட்டிக்கு போட்டியாக சண்டை பிடிக்கின்ற, புரிதல் இல்லாத சில சில சில்லற பிரச்சனைகளுக்காகவே அன்பை உடைச்சி, அன்பை வெளியில சொல்லாம அடக்கி வச்சு காதலை மறுத்து நாங்க வாழுகின்ற ஒரு சூழலை பார்க்கிறோம். எனவே இந்த திருமண பந்தம் இருக்கு இல்லையா, இது புனிதமானது என்பதற்கான அடையாளம். வாழ்க்கையை சேர்க்கிற மாதிரி மரணத்தையும் சேர்க்கும் சக்தி உள்ளது என்றதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இதுதான். உலகத்தில் தோன்றிய முதலாவது உறவு என்ன தெரியுமா? கணவன் மனைவி உறவு தான். தாய் தந்தை உறவுக்கெல்லாம் முதல்ல உருவான உறவு கணவன் மனைவி உறவு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இடையிலான உறவு என்ன உறவு? கணவன் மனைவி உறவு. இந்த உலகம் தோன்ற காரணமாக, சந்ததி பெருகு காரணமாக இருந்த உறவு கணவன் மனைவி உறவு. இது அழகான உறவு, பசுமையான உறவு, காதலை மையப்படுத்தி அழகான உறவு. அந்த காதலுடைய முடிவு இறக்க வாஞ்சியாக இருக்கிறது. இதெல்லாம் அடையிற ஒரு இலக்கணத்தை கொடுத்த ஒரு வாழ்க்கையும் முடிவும் தான் இந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை. இது நமக்கு சொல்லுகின்ற பாடம், நம்மளும் இறுக்கமான நெருக்கமான நகையும் சதையுமாக இரண்டரை கலந்து வாழுகின்ற கணவன் மனைவியாக வாழ்வோமாக என்று பிரார்த்தித்து, எனவே அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிக் கொள்றதோட, இதுக்கு பின்னால் வயது முதிர்ந்த மரணிக்கும் பொழுதோ அவருடைய லைஃப் பார்ட்னர் உயிரோடு இருந்தால் அவர்கள் விஷயத்தில் கரிசனையோடும் அன்போடும் பாசத்தோடும் நடந்து அவர்களுடைய உயிர்களையும் நாம் பாதுகாப்போமாக என்று கூறி மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.